அன்பார்ந்த எங்களுடைய Nextgen தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேத சிவ ஆகம பாடசாலை, சங்கரமடம் குருகுலம், காஞ்சிபுரம். அலைபேசி 9865098370, 9865098370. அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நமது பதிவின் மூலமாக நாம் காண இருக்கக்கூடிய நிகழ்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பலவிதமான ஆன்மீக நிகழ்ச்சிகள், ஜோதிட நிகழ்ச்சிகள்லாம் பார்த்துன்னு வந்துட்டு தான் இருக்கும். அதில் இப்போ பார்க்கிறது அப்படிங்கிறது வருகின்ற மே மாதம் 11ஆம் தேதி நவக்கிரகங்களில் முதன்மையானவரும் முக்கியமானவரும் பல நன்மைகளை தரக்கூடியவரும் இல்வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் கொடுக்கக்கூடிய கிரகம் குரு பகவான். அப்பேற்பட்ட இந்த குரு பகவானாகப்பட்டவர் ரிஷபம் ராசியிலிருந்து மிதுனம் ராசிக்கு பயிற்சியாகிறார். அதாவது குரு பயிற்சி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த குரு பயிற்சி பலன்கள் எப்படி இருக்கும்? நவகிரகத்தில் ரொம்ப முக்கியமான தெய்வம் குரு. ஏன்னா குரு அப்படின்னா இருளை போக்குபவன். அதான் இந்த குங்கிற வார்த்தைக்கு ரூங்கிற வார்த்தைக்கு அர்த்தம். அப்போது நம்ம வாழ்வில் ஏற்படக்கூடிய அனைத்து இருளையும் தோஷத்தையும் நிவர்த்தி பண்ணக்கூடிய தெய்வமாக குரு பகவான் விளங்குகிறார். திருமணத்திற்கு குருவேனும், கல்விக்கு குருவேனும், உத்தியோகத்திற்கு குருவேனும், குழந்தை பாக்கியத்திற்கு குருவேனும், ஆயுளுக்கு குருவேனும். குரு பார்த்தால்தான் நன்மை, குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவான். இப்போ அப்பேற்பட்ட இந்த குரு பகவான் வந்து எந்தெந்த இடத்திற்கு நன்மை தீமைகளை செய்யப் போகிறார் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஒருவருடைய ராசியிலிருந்து 2ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம், இந்தந்த இடத்துல குரு இருந்தால் நன்மை, மீதி இருக்கிற இடத்துக்கு நன்மை அல்ல. அதே மாதிரி இந்தந்த இடத்த குரு பார்த்தாலும் நன்மை. அப்போது அப்பேற்பட்ட இந்த குரு பயிற்சியை பற்றி நாம் தெளிவாக விரிவாக 12 ராசிக்கும் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். இதில் வர பலாபலன்கள் அப்படிங்கிறது என்னுடைய சொந்த கருத்து கிடையாது, நல்லா தெரிஞ்சுக்கணும். எப்போதும் சொல்கிற மாதிரி பல ஜோதிட நூல்கள், ஜோதிட அரிச்சுவடி, களஞ்சியங்கள், இந்த மாதிரி விவேக சிந்தாமணி, பல பேர் பல புஸ்தகங்களில் போட்டதை எடுத்துட்டு, அது மட்டும் இல்லாமல் 18 சித்தர்களில் ஒருவனான புலிப்பாணி சித்தர் அப்படிங்கிறவர் என்ன சொல்லியிருக்காரு, பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்தந்த கிரகங்கள் இந்தந்த இடத்துல பயிற்சியாக இருந்தால் கோச்சாரத்தில் அப்போ என்னென்ன பலன்களை கொடுப்பார் அப்படிங்கிறத தான் நம்ம தெளிவாக அவருடைய பாடலோடு விளக்கத்தோடு பார்க்க போகிறோம். இதில் நன்மை தரக்கூடிய விதமாகவும் இருக்கும், சில ராசிகளுக்கு தீமையும் இருக்கும். அதனால் இதை கேட்டுட்டு என்னடா இவர் இப்படி சொல்கிறாரே அப்படின்னு பயப்படுறதோ, அல்லது எனக்கு தப்பான கமெண்ட்ஸ் போடுறதோ, எங்கள் தொலைக்காட்சியை நிராகரிக்கிறதோ, அன்லைக் பண்ணுறதோ, இதெல்லாம் பண்ணால் உங்களுக்கு தான் வந்து முழுமையான பலன்கள் கிடைக்காது. ஏன் இதை சொல்கிறேன்னா, இது முழுக்க முழுக்க உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும், இதுதான் நடக்குங்கிறத சொல்கிறதுக்காக இந்த நிகழ்ச்சி பண்ணுறோம். உங்களுக்கு சில டிவியில் சொல்லுவாங்க, 12 ராசிக்குமே சூப்பராக இருக்குது, ஆஹா ஓஹோ அப்படின்னு லைக் நிறையா வரணும், கமெண்ட்ஸ் போடணும். இல்லாதெல்லாம் மேலே ஹெட்டிங் பார்த்தீங்கன்னா ஜாக்பாட் அடிக்கும், கோடீஸ்வரன் அவன் பார்த்தா இங்கே நல்லாவே இருக்காது குரு. இது நமக்கு தேவையில்லை. எதுக்கு பொய் பேசி சம்பாதிக்கணும்? என்ன இருக்கோ அதை சொன்னால் நீங்களும் காப்பாற்றிப்பீங்க. நல்லா தெரிஞ்சுக்கணும். ஒரு நிகழ்ச்சி பண்ணுறது மக்களுடைய நன்மைக்காக. நீங்கள் நல்லா இருக்கணும், நல்லா இருக்கிறவனுக்கு நல்லா இருக்கும்.
பாதிக்கப்படுறவங்க அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு டாக்டர்கிட்ட போனால் பொய் சொல்லி நல்லா இருக்கு போன்னு அனுப்ப மாட்டார்ல. நோயாளி இந்த பிரச்சனை இருக்கவனுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கோன்னு சொல்கிறார். அந்த மாதிரி தான் தோஷங்கள் இருந்தால் இது இது நடக்கும். நாம் நம்மளை காப்பாற்றிக்கணும். அப்போது எந்த ராசிக்கு என்ன நன்மை தீமை அப்படிங்கிறத விரிவாக காண்றோம். அதனால் இந்த இப்போ தோஷம் இருக்கிறவங்க பரிகாரங்கள் பண்ணிக்கணும். அதை அதிலே சொல்லுவேன் என்ன பண்ணலான்னு. அதனால் இந்த குரு பயிற்சி என்னுடைய ஆத்மார்த்த ஆசை, 12 ராசிகளுமே நன்னா இருக்கணும்னு ஆசீர்வாதம் பண்ணி தொடர்ந்து 12 ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை விரிவாக நாம் பார்ப்போம். அன்பார்ந்த எங்களுடைய உத்தரம் ஹஸ்தம் சித்திரை ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த கன்னிராசி நேயர்களுக்கு வருகிற மே மாதம் 11ஆம் நாள் நடைபெறக்கூடிய குரு பெயர்ச்சி, அதாவது குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போகிறார். அது சமயம் சிம்மராசி அந்த கன்னிராசியான நமக்கு என்ன நன்மை தீமைகளை செய்ய போகிறார் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். கன்னிராசி அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா கடந்த ஒரு வருடம் குரு பகவான் உங்களுக்கு மிக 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 சாதகமாக இருந்தார். 9ஆம் இடத்துல இருந்தார். ஓடிப்போனவனுக்கு 9ல் குருன்னு சொல்லுவாங்க. கஷ்டங்கள்லாம் விட்டுட்டு ஓடிப்போனவனுக்கு 9ல் குரு, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனி. அப்போது அப்படி இருந்து பலவிதமான நன்மைகளை செய்த குரு பகவான் இப்பொழுது 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம்ங்கிற இடத்துக்கு வர்றார். உத்தியோகம், தொழில், வேலை வாய்ப்பு, அன்றாட வாழ்க்கையில் பிரச்சனை இப்படிலாம் கொடுக்கக்கூடிய இடத்துக்கு வர்றார். பத்திலே பார்ப்பான் பதவியை கெடுப்பான், குரு பகவானுடைய பேர் தான் அது. அப்போ அந்த 10ஆம் இடத்திற்கு குரு பகவான் வந்தால் என்ன நன்மை தீமைகளை செய்ய போகிறார் அப்படிங்கிறது தான் புலிப்பாணி சித்தர், 18 சித்தர்களில் ஒருவரான புலிப்பாணி சித்தர் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக எழுதி வச்சுட்டு போயிருக்கார். அந்த இதைத்தான் நம்ம விளக்க முறையாக பார்க்கிறோம். பார்த்துட்டு அதுக்கு என்ன பரிகாரங்கிறதையும் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அதாவது குரு பகவான் பத்திற்கு வந்தோடனே பத்தில் பார்ப்பான் பதவியை கெடுப்பான், பத்தில் குரு பதவி பறிபோகும், ஈசனாரோடு பத்திலே தலையோட்டிலே இறந்து உண்டதும் போமப்பா இன்னொரு புதுமை கேளு பொன்னவனும் பால் மதிக்கி பத்தில் ஏற ஆமப்பா ஆதிசிவன் தெருவதோறும் அரகரா ஐயமெடுத்து உண்டாரையா அப்படின்னு புலிப்பாணி சித்தர் சொல்கிறார். 10ஆம் இடத்துல குரு வந்தால் கண்டிப்பாக பதவி உத்தியோகத்தில் நடுங்கும், ஆடும் யாராக இருந்தாலும். சிவபெருமானே 10ல் குரு வந்தபோ தெரு தெருவா அரகரா அப்படின்னு பிச்சை எடுத்தாலாம் தெருவோட்டில். 10ல் குரு வந்தா அப்போ நாமெல்லாம் எந்த போல அந்த மாதிரி அமைப்பு தான் நடக்கும்னு போட்டிருக்கார். விளக்க முறை என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, பொருள் பணம் இருக்கும் இடம் உடல் ஆரோக்கியம் இவற்றை நாசம் செய்வான். பொருள் போயிடும், பணம் விட்டு போயிடும், இருக்கும் இடம் விட்டு மாறுறது, உடல் ஆரோக்கியம் கெட்டு போய், இதெல்லாம் தானே முக்கியம் வாழ்கிறதுக்கு. பொருள் போயிடும், பணம் போயிடும், இருக்கிற இடத்த விட்டு ஓடி போயிடுறோம், உடல் ஆரோக்கியம் கெட்டு போச்சு, மருத்துவ செலவு வந்துருச்சு. செய்யும் தொழிலில் புத்திர வகையில் தொல்லை ஏற்படும், செய் தொழிலில் நஷ்டம், நம்மளுடைய வாரிசுகள் மூலம் பிரச்சனைகள், ஏதாவது வம்பிழுத்துன்னு வந்துடுவான் பிரச்சனைகள்.
கண் நோய் ஏற்படும். சில பேருக்கு நேத்திர சம்பந்தமான நோய், கண் நோய் அப்படிங்கிறது ஏற்படுது. இஷ்டமானவரின் மரணம், நம்மளுக்கு ரொம்ப பிடித்தவர்கள், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், பிடிச்சவங்களாக இருக்கலாம், அவங்களுடைய மரணம் திடீர்னு நடக்குமா. பல வகையிலும் களைப்பு, எல்லா வகையிலையும் சோர்வு, களைப்பு, இந்த மாதிரி. புத்திராதி மரணம், தன்னுடைய வாரிசுகள் மூலம் பிரச்சனை, அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போகிறது. தன் இருப்பிடத்தை விட்டு வெளியேறுவான், இருக்கிற இடத்த விட்டு தானாக போயிடுவானா, ஐயோ இந்த இடத்துல இருக்க முடியாது இனிமேல் அப்படின்னு. பண நஷ்டம், பிரிவினை உண்டாகும், கௌரவ பாதிப்பு ஏற்படும், உங்களுடைய கௌரவ மானம் மரியாதை குறைஞ்சு போயிடும். அனைத்து காரியங்களிலும் தடை, அடிக்கடி பிரயாணம், அங்கேயும் இங்கேயும் போயின்னு வந்துட்டு இருக்கிறது. கணவன் மனைவி பிரிவு, குடும்பத்தை விட்டு பிரிந்து அலைந்து திரிந்து அங்கும் இங்கும் அழைக்க நேரிடும் அப்படின்னு போட்டிருக்கார். இதெல்லாம் நான் சொல்லலை, சித்தர் சொல்லியிருக்கார். மேலதிகாரிகளிடம் பகை, நாமே பதவியை விட்டு விலக நேரிடும், கடன் பட நேரிடும் அப்படின்னு போட்டிருக்கார். பொதுவாக சில பேருக்கு ஹிருதய நோய் வரலாம், கண் நோய் வரலாம். அதுபோக அரசியல், அரசாங்கம் இதில் பணியாற்றக்கூடியவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக கவனமாக இருக்கணும். கன்னிராசி நேயர்கள் பொதுவாக கன்னிராசிக்கு 10ஆம் இடத்துல குரு வருவதனால நன்மைகள் அதிகம் நடக்கலை, தீமைகள் தான் நடக்குது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குரு பயிற்சி நல்லா நம்ம சொந்த ஜாதகத்தை பார்க்கணும். சொந்த ஜாதகத்தில் குரு பகவான் அருமையான இடத்துல இருந்தால் இந்த 10ஆம் இடத்துக்கு குரு வந்து உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. அதில் சூப்பராக இருந்தால், இண்டிவிஜுவல் குரு நல்லா இருந்தால் இதில் ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ அவசியம் இந்த தருவாயில் உங்களுடைய சொந்த, ஏன்னா 4 பயிற்சி நடக்குது, சனி பயிற்சி, ராகு பயிற்சி, குரு பயிற்சி, 4லையும் கன்னிராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பொதுவாக பார்த்து பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னா உங்கள் சொந்த ஜாதகம் பார்க்கணும். அதுக்கு என்ன வழின்னா, இந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்போதே ஸ்க்ராலிங்கில் என்னுடைய நம்பர் வரும், 9865098370, 9865098370. இந்த எண்ணிற்கு தாராளமாக தொடர்பு கொண்டு உங்கள் சொந்த ஜாதகத்தை ஒருமுறை பார்த்து இந்த 2.5 வருஷத்துக்கு எப்படி இருக்குங்கிறத தெளிவாக தெரிந்து கொண்டு குரு பகவான் தோஷம் நீங்கி நீண்ட ஆயுளோடு வாழ இறைவனை பிரார்த்தித்து ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.